பிரித்தானியாவில் உணவு ஒவ்வாமை காரணமாக இலங்கையைச் சேர்ந்த இளம்பெண் உயிரிழந்தமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பூட்டலில் வசிக்கும் இருபத்தெட்டு வயதான காயத்ரி ஜெயதீசன் என்ற பெண் கடந்த இருபத்தைந்தாம் திகதி உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் சாப்பிட்ட கடல் உணவு ஒவ்வாமை காரணமாக உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவ தினத்தன்று நண்டு கலந்து கடல் உணவை உட்கொண்டமையினால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது மகன் மற்றும் உயிரிழந்த பெண்ணின் தாய் வீட்டில் இருந்துள்ளனர். உடல்நிலை பாதிப்பு தொடர்பில் உடனடியாக பணிக்கு சென்று கணவனுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. கணவனால் உடனடியாக ஆம்புலன்ஸ் அழைக்கப்பட்ட போதும் காயத்ரியை காப்பாற்ற முடியாமல் போயுள்ளது. மகளை பார்வையிடுவதற்காக தாய் இலங்கையிலிருந்து வந்திருந்ததாகவும் சிறப்பான உணவு தயாரிக்கும் நோக்கில் நண்டு கொள்வனவு செய்துள்ளனர். இலங்கையில் கடல் உணவுக்கு மிகவும் பரிச்சயப்பட்ட காயத்ரி பிரித்தானியா சென்ற பின்னர் முதன்முறையாக நண்டு சாப்பிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மூன்றாவது தமது திருமண ஆண்டு நிறைவு தினத்தை கொண்டாட தம்பதி ஆவலாக காத்திருந்த நிலையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அவர்களின் நெருக்கமான குடும்ப நண்பர் ஆனந்த்ராஜ் தெரிவித்துள்ளார். காயத்ரி அழகான மற்றும் அன்பானவர் எனவும் அவர்களால் நடத்தி செல்லப்படும் கடையில் மிகவும் கடினமான உழைக்கும் பெண் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காயத்ரிக்கு எவ்வித உடல்நல பாதிப்புகளும் இல்லை. அவருக்கு இறால் ஒவ்வாமை இருந்தது. ஆனால் நண்டு சாப்பிடும்போது எந்த பிரச்சனையும் ஏற்பட்டதில்லை என குடும்பத்தினர் குறிப்பிட்டுள்ளனர்.